Okay okay. மரியாதைக்குரிய பத்திரிகை நண்பர்களே, கீனோ இந்த வித்தியாசமான ஒரு புதுமையான நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு கதை அப்படிங்கிறது தான் நாங்கள் நியூஸில் கொடுத்துருந்தோம். படம் பார்த்துருப்பீங்க, அதான் உண்மைதானே அப்படின்னு தான் ஏற்றுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். சின்ன படம், கஷ்டப்பட்டு போராடி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அவங்களே ஓன் ரிலீஸ் பண்ணுறாங்க, வியாபாரம்லாம் இவங்க பண்ணலை, அவங்களே தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் உண்டு வழி, வேறு வழி கிடையாது. இது வரைக்கும் வந்த சின்ன சின்ன படங்கள்லாம் ஜெயிச்சது காரணம் நீங்கள் தான். பல படங்கள் வெற்றிக்கு நீங்கள் தான் காரணமாக இருக்கீங்க. அதுவும் சின்ன படங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கீங்க. அதே மாதிரி ஒரு சின்ன படம் இதை நீங்கள் தான் தூக்கி விடணும், நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். உங்களை நம்பி தான் வந்திருக்காங்க. எல்லா சைடும் அவங்க சுற்றிட்டு யாருமே காப்பாற்ற மாட்டாங்க, ப்ரெஸ்ஸு தான் காப்பாற்றணும்னு நம்பி வந்திருக்காங்க. நீங்கள் தான் காப்பாற்று, நீங்கள் தான் தூக்கி விடணும். உங்கள் விமர்சனம் அவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக இருக்கணும். இந்த படத்தில் ஏதாவது குறை இருந்தால் என்கிட்ட நேரடியாக இல்லை இவங்ககிட்ட நேரடியாக சொல்லிவிடுங்க. ப்ளஸ்ஸை நீங்கள் எழுதிருங்க, அவ்வளோதான். தயவு செஞ்சு கொஞ்சம் பார்த்து எழுதுங்க, பார்த்து பண்ணுங்க. கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்காங்க, அவங்களும் ஓன் ரிலீஸ், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ இந்த படத்தோட தயாரிப்பாளர் வாங்க வாங்க, நீங்க வாங்க
இல்லை இல்லை, பரவாயில்ல, வா வா வா.
ஒரு வார்த்தை
வாங்க வாங்க வாங்க.
வாப்பா.
கம் கம் கம்.
அவங்க யாரோட பேத்தி?
சரி சரி, ஓகே அவர் சார்பாக பேச.
யாரு? ஐயோ நீங்க பேசணுமே, நீ வாங்க.
ஒரு ரெண்டு வார்த்தை பேசு. சரி, ஓகே.
அவரு சரி, நீங்க பேசுங்க.
சரி, ஓகே.
தயாரிப்பாளரே பேசலன்னா அப்புறம் எப்படி? வாங்க வாங்க, அவங்க தான் ப்ரொடியூசரு.
ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை
டூ வேர்ட்ஸ் பேசு.
வாங்க.
ஒரு வார்த்தை கேட்பாங்க, கேட்டாரு.
யாரோட பேத்தி?
இது உளுந்தூர்பேட்டை சார்.
இல்ல இல்ல இல்ல, என்ன பேச கேட்குறாங்க சொல்லிடுங்க.
மேடம் மேடம் வாங்க.
அவங்க கொஸ்டின் கேளுங்க, ஆன்சர் சொல்லிடுவாங்க.
இவங்க உளுந்தூர்பேட்டை சண்முகத்தோட பேத்தி. இவங்க உளுந்தூர்பேட்டை சண்முகத்தோட பேத்தி.
யாரு வெற்றிடத்தை பார்த்து, சரி வெற்றிடத்தை பார்த்து பயப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப வெற்றிடமே இல்லையே.
கலைஞர்கிட்ட நிறைய விருது வாங்கியிருக்காங்க. வாங்க, இல்லைங்க.
இல்லைங்க இல்லைங்க.
அவங்க சொல்லுங்க, நீ பேசுங்க
வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல, நீங்க பேசுங்க.
நானும் உங்கள ஒருத்தி தான். நான் வந்து சன் டிவியில, சன் நியூஸ்ல இருக்கேன்.
ஆ ஆ
25 வருஷமா சன் நியூஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இது எங்களோட முதல் முயற்சி.
கேமராமேன்
நீங்களாம் சப்போர்ட் பண்ணி எங்களை முன்னுக்கு கொண்டு வாங்க. அந்த பக்கம் நிற்க வேண்டியனா இன்னைக்கு இந்த ப்ரொடியூசராக இங்கே நிற்கிறேன்.
நம்மள
ஒரு
இவங்க தான் படத்தோட எடிட்ரு, இவங்க தான்.
ஒருத்தர், நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். எடிட்டர், அவங்க எடிட்டருக்காக விருதே வாங்கியிருக்காங்க.
முயற்சிக்கு வாழ்த்துக்கள். பட் ஆனா பெரிய அளவுக்கு நீங்க எதிர்பார்க்குற மாதிரி இது பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நீங்க ஒரு ஆர்டிஸ்ட் இல்லைன்னா யாரும் வரமாட்டாங்க தேட்டருக்கு. பெரிய ஆர்டிஸ்ட் படமே உங்களுக்கு எல்லாமே கவுந்து போறது தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்களே ஜட்ஜ் பண்ணிங்க. ஏன்னா பத்திரிகையாளர் எப்பவுமே பத்திரிகையாளர் நம்பி நம்பி நீங்க வந்து பத்திரிகையாளர் பண்ணிடுவாங்க பண்ணிடுவாங்கன்னு சொல்லக்கூடாது. நீங்க எடுத்த கதை உங்களுக்கு தெரியும்,
ஆமாம்
முயற்சி பண்ணுங்க,
கண்டென்ட் எதோட கண்டென்ட் தெரியும். ஸோ இது வந்து மோட்டிவேஷன் கண்டென்ட்.
முயற்சி பண்ணுங்க,
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
இது எதுல போடணுமோ அதில் தான் போட முடியும். இது ஜெயிச்சு 100 நாள் வந்துடும்லாம் நீங்க கனவு காணாது.
அந்த மாதிரி.
இல்லை இல்லை,
எங்க உண்மையாவே
அதை யாருப்பா 100 நாள் 200 நாள் ஒரு படம் வந்து
ஓகே. Thank you.
ஸ்கூல்ல போடுவீங்களா மேடம்?
சினிமாக்காரங்க எல்லாருமே
இல்ல, அது எதுவும் ஐடியா இல்லை.
இது வரைக்கும் இல்லை, ஸ்கூல்ல இல்லை.
இவங்க பயமுறுத்தல.
பாசிட்டிவ் என்ன பேசுங்க வாங்க.
வாங்க.
அவர் யார்? அவர் உள்ள இது பண்ணுங்க வாங்க.
சார், டைரக்டர் சார், பேயை பயமுறுத்தி காசு பாக்குறதா இங்க கூட்டம் இருக்குது.
பேசுங்க.
ஆமாம்.
ஆனா பேய் இல்ல, வெற்றிடம், மனசை தைரியப்படுத்திங்கன்னு நீங்க படம் சொல்றீங்க.
ஆமாம் சார்.
எப்படி இந்த யோசனை வந்துச்சு?
இல்லை, நான் வித்தியாசமான கதைகள் எழுதணுன்ற ரொம்ப வருஷமாக நான் ஃபிலிம் ஸ்கூலில் படித்ததுலேருந்து அப்படி தான். வந்ததுலேருந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் வெளிலேருந்து வந்து நான் டேரக்டர் கதிட்டு இருந்தேன். அங்கே தான் மிஷ்கின் சாரை சந்தித்தேன். அவரோட சித்திரம் பேசுறி, நந்தலாலா. நான் நிறைய நான் ஃபிக்ஷன் படிப்பேன். பேசிக்கலாக பிஎஸ்சி ஃபிசிக்ஸு. ஸோ சயின்ஸ் ரீதியாக தான் நிறைய கதைகள் யோசிச்சுட்டு இருப்பேன். நம்ம இங்கே கமர்ஷியல் சினிமா மட்டும் நிறையா கதைகள்லாம் பண்ணிகிட்டு இருப்பேன். இந்த படம் தான் என் முதல் படம் அப்படின்றது எனக்கே நானே ஜட்ஜ் பண்ணல. கொரோனா டைமில் 2020ல் எழுதுனது. ஏன்னா ரீசன்னா அந்த டைமில் டோட்டலாக நிறைய எம்டினஸ் இருந்தது வேர்ல்டு பூரா. When you go outside road எல்லாம் எம்டி, எல்லாமே எம்டியாக இருந்தது. ஸோ அதில் ஒரு இன்ஸ்பயர்ஸ் ஆச்சு. அது இல்லாமல் நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஃபோபியாஸ் பற்றி நிறையா படித்ததுனால எந்த ஃபோபியா வேர்ல்டில் யாரும் சொல்லலை அப்படின்றது அது எடுக்கும்போது கீனோஃபோபியா யாரும் சொல்லலை. அது இது ஃபிலாசபிக்கலாக கனெக்ட் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. வெறும் மெட்டீரியலிஸ்டிக்காக எம்டி ஸ்பேஸ்ன்னு சொல்லாமல் லைஃப்பில் நிறைய லாஸஸ் நடந்ததுன்னா நம்ம மனசில் ஒரு வெற்றிடம் உருவாகும். ஸோ அதெல்லாம் கனெக்ட் பண்ணி சொல்லணும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லணும்னு தோணுச்சு. இது ரொம்ப மெயின் ஸ்ட்ரீம் சினிமா மாதிரி என்னால் பண்ணியிருக்க முடியும். ஆனால் ஆஃப்டர் பேண்டமிக்கு ஓடிடியோட எக்ஸ்போஷர் பப்ளிக் கிடச்சதுனால, இன்டர்நேஷ்னல் சினிமாலாம் மக்கள் பார்த்ததுனால தர லோக்கலுக்கு கமர்ஷியல் படம் பண்ணக்கூடிய டேரக்டர் தான், ரைட்டர் தான் நான். ஆனால் ரொம்ப தைரியமாக இப்படி ஒரு கூட்டம் இந்த மாதிரி ஒரு படத்தை ரசிப்பாங்க. ஏன்னா எனக்கு கொரியன் படம், சைனீஸ் படம், எல்லா மாதிரி படங்களும் டாக்குமெண்ட்ரிலேருந்து எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால அந்த ஒரு தைரியத்தில் தான் இந்த படமே ரொம்ப தைரியமாக ப்ரெசென்ட் பண்ணுது.
சார், நீங்க மிஸ்கினோட அசிஸ்டன்ட் டைரக்டர் நீங்க சார், நீங்க கோ டைரக்டர்.
ப்ரெசன்டேஷனே ஆமாம், கோ டேரக்டர் ஒர்க் பண்ணேன். ஆமாம்.
அவர் என்னென்ன பண்ணாரு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். இதுல ஏதாவது யூஸ் பண்ணிருக்கீங்களா? அது மாதிரி ஏதாவது?
இல்லை, நான் முக்கால்வாசி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 99% அவரோட சாயல் இருக்க அவரோட ரொம்ப தெளிவாக இருந்தேன். அவரோட நண்பர் நான் சித்திரம் பேசுறி, இல்லை சித்திரம் பேசுறி நந்தலாலா கோ டேரக்டர் ஒர்க் பண்ணேன் நான் வந்து.
ஏன்னா அவர் வந்து எதுவுமே எம்டியா இருக்க மாட்டாரு, மேக்ஸிமம் ஏதோ ஒன்று காட்டிடுவாரு.
ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய இயக்குனர். அவர் ஸ்கூல்லேருந்து வரும்போது நம்ம வந்து நான் ஃபிலிம் இன்ஸ்டியூட் படிச்சிருந்தாலும் கடைசியாக வந்தது அவர் ஸ்கூல்ன்றதுனால அவரோட சாயல் இருந்தால் நான் தனித்துவமாக இருக்க முடியாது. அதனால் நீங்கள் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கலர்ஸே வந்து எல்லோ லேம்ப் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். நான் கேமராமேன் பிளாக் ப்ளூ தான் யூஸ் பண்ணேன், ஒயிட் லைட் சோர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து அவரோட இதில் எல்லோ லைட் சோர்ஸ் இருக்கும். இந்த நைட்லாம் வந்து எல்லோ லைட் சோர்ஸ் யூஸ் பண்ண சொன்னால் எனக்கு பர்டிகுலராக வேணான்ட்டேன்.
கேமரா பாரு.
அதாவது அவர் மேலே எனக்கு பயங்கர அன்பு உண்டு, மரியாதை உண்டு. பட் அவரோட இது இவரோட இதுன்னு இருக்கக்கூடாது. நான் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு ஃபிலிம் ஸ்கூல்லேருந்து வந்ததுனால.
அவரோட இது பண்ணலங்கிறது ஓகே சார்.
ஆமாம்,
அதுக்காக படத்துல இருந்த ஒரு லேடியும் ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்ப கொஞ்சம் ட்ரையா எங்களுக்கு ஏதாவது ஃபோபியா வந்துடும் சார்.
இந்த கதை இது வந்து நான் தான் சொல்லிட்டேன். நான் பக்கா கமர்ஷியல் ரைட்டர். இது என்னோட ப்ரொடியூசரு நடிச்சிருக்காரு, 20 ஃபிலிம்ஸ் ஒன்றா படித்தார். 25 இயர்ஸாக என்னோட எல்லா கதைகளும் தெரியும். நாளைக்கு பெரிய பெரிய ஆக்ஷன் ஹீரோவுக்கும் கதைகள் இருக்குது. ஆனால் நான் மொதல் படம் நான் ஏன் இப்படி பண்ணியிருக்கேன்னா, இப்படி ஒரு படத்தை பார்க்க ஒரு சின்ன கூட்டமாவது வெளியில் இருக்காங்கன்னு நம்பிக்கையில் தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நானும் தஞ்சாவூர்லேருந்து ஒரு ரசிகனாக தான் வந்தேன். இங்கே வந்து தான் நிறையா கற்றுக்கிட்டேன் ஃபிலிம் ஸ்கூல்லேருந்து. அதுக்கப்புறம் இங்கே உள்ள அனுபவங்கள்லாம் வச்சு.
சார், இது வாழை மீனுக்கும் விலாங்க மீனுக்கும் வேணாம்.
கண்ட கருத்தையாவது சைடில் கலந்துக்கலாம்.
இல்லை, அது நீங்க கேட்குறீங்க, அது நானே கேட்ட ஆள் ஒரு காலத்துல. நான் ஏன் இப்படி பண்ணியிருக்கேன்னா, இது என்னோட பிழைப்பு. முதல்ல first hand bread and butter. 25 years ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் இதை பண்றேன். Why I should take this kind of film? ஏன் இதையே வந்து கீனோ பக்கத்தில் காமிச்சு ஜூம் ஜாம் பூம்லாம் பண்ணியிருக்க முடியும்ல? பர்பஸாக பண்ண இந்த கண்டென்ட்டுக்கு ரொம்ப ஹானஸ்டாக இருந்தேன். அது ஒயிட்லேயே தான் இருக்கணும், டூ ஷார்ட்லேயே இருக்காது. ரெண்டு பேருக்கு சேர்ந்தே காமிச்சிருக்க மாட்டேன். இந்த பையனோட பாயிண்ட் ஆஃப் வியூல தான் கீனோ இருக்கும். நான் தான் கீனோ நடித்தேன். நான் ஒரு டைரக்டராக ஆசைப்பட்டு நடிச்சு ஃபர்ஸ்ட் டைம் வேர்ல்டு ஒரு டைரக்டர் ரைட்டர் நடிச்சிருக்கேன், மெயின் டைட்டிலர் ரோல். ஆனால் மூஞ்சி காமிக்காம நடிச்சிருக்கேன், வெறும் உடல் மொழியில்.
அது ஏதாவது ரெஃபரன்ஸ் எடுத்தீங்களா சார்? ஏதாவது
அது எதுவுமே நான் வந்து படங்கள்லாம் பார்ப்பேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனால் நான் பண்ணும்போது ரொம்ப ஹானஸ்டாக இருப்பேன். எதுலேருந்து இன்ஸ்பிரேஷன் வந்துடக்கூடாதுன்னு நினைப்பேன். ரொம்ப பிகினிங் பீரியட்ல ஒரு ஃபவுண்டேஷன் டெக்னிக்கலாக போட்டோன்னு ஃபிலிம் இன்ஸ்டியூட் படிக்கும்போது அதெல்லாம் எதுவும் எடுக்கல, அதெல்லாம் எதுவுமே எடுக்கல.
சார் இந்த மாஸ்க்லாம் இருக்குல்ல சார், அதுக்கு ஏதாவது ரெஃபரன்ஸ் எடுத்தீங்க
ரொம்ப நார்மலாக
அது மாதிரி வெற்றிடத்தை பார்த்து வர்ற அந்த வியாதிக்கு பேரு தான் கீனோ ஃபோபியான்னு.
எனக்கு சார். ஆமாம் சார்.
ஆனா பையன் வந்து கீனோன்னு எப்படி அதுக்கு பேர் வச்சான்?
இல்லை, பையன் வந்து கீனோனா இப்போ கடைசியாக டாக்டர் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாருல்ல, பையன் ஏன் கீனோ கீனோன்னு கத்துறானா அந்த கனவுல அது வந்து hi Dharan I am coming I am கீனோன்னு கத்துது இல்லை, அது கீனோன்னு ஃபர்ஸ்ட் சீன் தண்ணியிலேருந்து எந்திரிச்சு வருது இல்லை, கடல்லேருந்து.
இல்ல, அது எங்களுக்கு புரியுது சார். எனக்கே எப்பதான் கீனோ.
அது கொடுத்த பேர் தான் சார் அது.
அது வந்து பேர், அது அவன் இருந்தது. இது ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரைட் சைக்காலஜிக்கல் ஃபேண்டசி மிஸ்ட்ரி தான். இது வந்து நம்ம ஒரு ஹாரர் மாதிரி போகிற மாதிரி போய் இருக்கு. நீங்களே பாருங்க, ரொம்ப இது கமர்ஷியலைஸ் பண்ணணும்னா ஒரு செகண்ட் ஆகுது. என்னை நம்பி அவ்வளோ சுதந்திரம் கொடுத்தாங்க அந்த ப்ரொடியூசர். அவங்க நினச்சிருந்தாங்கன்னா ஒரு ஷார்ட்டுக்கு ஒரு கட்டுக்கும் நினச்சிருந்தேன்னா அவ்வளோ இது இல்லாமல் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இவ்வளோ ஃப்ரீடமாக எனக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருந்ததுனால இப்படி ஒரு படம் என்னால் பண்ண முடிஞ்சது. என்னை நம்பி காசு போட்டிருக்காங்க. நான் வந்து 25 இயர்ஸ் ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் ஏன் இவ்வளோ டஃப்பாக ஒரு படம் ப்ரெசென்ட் பண்ணோம்? I hope there is a big crowd or at least small crowd to enjoy this film. ஏன்னா இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போஷர் வந்துருச்சு. நம்ம வந்து இதுதான் ரசிப்போம் அப்படின்னு கொடுக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ போகிறோம், வெளியில போகிறோம், ஒரு அழகான பெண் வரா, இப்போ இன்னைக்கு 6 மணிக்கு போறா அப்படின்னா நாளைக்கும் அதே 6 மணிக்கு அந்த பெண் வருவான்னு சொல்ல முடியாது. அது மாதிரி தான் நம்ம வந்து சினிமான்ல எல்லாத்தையும் அப்படி எடுத்து அப்படி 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 நம்மளா நினச்சிக்கிறோம். இப்படி படம்னா இப்படி தான் இருக்கணும், படம் தான் அப்படி இருக்கணும், இப்படி இருந்தால் தான் ஓடும், அப்படி இருந்தால் தான் ஓடும் அப்படின்னு நினச்சிக்கிறோம். நான் தான் ஒரு 15 இயர்ஸாக மியூசிக்கில் ஃபுல்லாக உள்ளே போய் மியூசிக் கற்றுக்கிட்டு நான் மியூசிக் பண்ணியிருக்கேன் அந்த படத்துக்கு. நான் நினச்சா ஃபஸ்ட் டைம் மியூசிக்கு ஆடியோ ட்ராக் வைக்கணும், அதுன்ட்டு 5 நிமிஷம் பாட்டு, 6 நிமிஷம் பாட்டு, 4 நிமிஷம் பாட்டுலாம் வச்சிருக்க முடியும். நான் ரொம்ப ஹானஸ்ட்டாக இந்த ஸ்கிரிப்டுக்கு ஹானஸ்ட்டாக இருந்தேன். அதுக்கு ஃபுல்லாக என்னோட ப்ரொடியூசர்ஸ் அப்படி சப்போர்ட் பண்ணாங்க. என்னோட ஆக்டர்ஸ், என்னோட க்ரூ எல்லாம் அப்படி இருந்தாங்க. ரொம்ப சின்ன க்ரூ.
ஆனா அது கீனோன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிற கியூரியாசிட்டியை கிளப்பிட்டீங்க.
அதுதான் அதுதான் அது ரைட்டிங் வந்து ரொம்ப ஸ்மால் கண்டென்ட்.
அவ்வளவு பேர் தெரிஞ்சுக்கிட்டு
ஒரே அந்த கீனோன்ற வார்த்தை மட்டும்தான் சினாப்சிஸ் நீங்கள் சொன்னா. அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது வந்து அது ஸ்க்ரீன், அது வந்து பெஸ்ட்டு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணணும்னு ஒரு ஆசையாக இருந்தது. அதுதான், அது ஒன்றும் இல்லை.
சார்? இதை ஃபேமிலி எல்லாம் போய் பசங்களை வந்து தனியா இருக்கிறதுக்கு யோசிப்பாங்களோ?
இல்லை இல்லை, அப்படி இல்லை. இது ஆக்சுவலாக இது எஸ்பெஷலி
ஏன்னா நிறைய விஷயம் நீங்க பாப்பீங்க, பேய், சாமி. இப்போ நீங்க வந்து இந்த விஷயம் சொல்லிட்டீங்க, இப்போ நம்ம எதை நம்பி போவாங்க?
இல்லை இல்லை, இது வந்து 13 இயர்ஸ்க்கு கீழே உள்ள கிட்ஸுக்கு காமிக்கணும்னு சொல்லி தான் சர்டிஃபை பண்ணும்போது பிஜி பேரண்டல் கைடன்ஸ், அதாவது இன்டெலெக்சுவலாக இருக்க கண்டென்ட், அதாவது கண்டென்ட் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு தான் பேரண்ட்ஸ் வேணும். ஃபியர் ஃபேக்டர் 3 வயசுக்கு கீழே தான் இருக்கும். நான் வந்து மியூசிக்கலாகவே கம்போசராக இன்னும் பயங்கரமாக அந்த கீனோ ஓவராக பயமுறுத்திருக்கலாம். நான் அதை பண்ணலை. நான் ரொம்ப ஹானஸ்ட்டாக பண்ணேன். மியூசிக்லேருந்து ப்ரெசன்டேஷன், ஷார்ட் டிவிஷன்ஸ்லேருந்து. ஏன்னா இந்த படம் நான் 25 வருஷம் அனுபவத்துக்கு அப்புறம் ஒரு ஷார்ட் வைக்கும்போது இதை ஏன் நான் வைக்கணும், 1000 படத்தில் லட்சக்கணக்கான படத்தில் பார்த்துட்டேன்னு நினச்சி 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 தான் வச்சேன். ஒன்று பண்ணுறோம், அது அது ஒழுக்கமாக பண்ணுவோம். ஏன்னா நானும் ஆடியன்ஸாக இருந்து வந்தவன் தான், வானத்துலேருந்துலாம் குதிச்சு வரல. அது மாதிரி
ஏன்னா அமானுஷ்யம் ஒண்ணு சொல்றோம் சார், சரிங்களா?
ஆமாம்
அமானுஷ்யம் தாண்டி நீங்க ஒரு சொல்றீங்க கீனோன்னு சொல்றீங்க, சரிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ பேரண்ட்ஸ்க்கு புரியலன்னா அவங்கள வந்து மனநல காப்பத்தை போய் விடுறாங்க சில பேர். ஸோ அதெல்லாம் வந்து எப்படி தவிர்க்கிறது?
ஆ ஆ
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே. மனநல காப்பாற்றுவது தவிர்க்கதா. இந்த படம் வந்து இது வந்து தைரியப்படுத்தணும்.
அதுதான் அதை நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறது தான்.
இந்த குழந்தைங்களுக்கு இல்லை, நான் தான் கரெக்டாக கடைசியாக வாய்ஸ் ஓவர்லேயே சொல்லிட்டேனே, யாருமே நீங்க வெற்றிடத்தை பார்த்து பயப்படாத ரேர் கேஸ்னே சொல்றான் அந்த ஆளு. யாருக்கோ இல்லை, அதுதான் யாருக்கு இந்த பக்கம் உங்களுக்கு வந்து எண்டில் வாய்ஸ் ஓவர் வருது, யாருமே ரியல்லே பயப்படலைன்னா கூட மென்டலி பிலாசபிக்கலா மென்டலா லைஃப்ல நமக்கே ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒரு வேக்கம் உருவாகுதுல நம்ம மனசுல, அதையும் நான் பிலாசபிக்கலா கனெக்ட் பண்ணி தான் அந்த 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 அதுவுமே கீனோஃபோபியா தான், இன்டர்னல் கீனோஃபோபியா, எக்ஸ்டர்னல்
சார், படத்தோட கேமரா ஒர்க்கு நல்லா இருக்கு.
ஆ ஓகே.
ஆனா ஒவ்வொரு சீன் வந்து லென்த்தா பண்ணிருக்கீங்க. ஏதாவது அவார்டுக்கு எடுத்துட்டு போறதுக்காக பண்ணிருக்கீங்களா?
அப்படிலாம் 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 பண்ணல. ரைட் ஃப்ரம் the பிகினிங்லேருந்து இது வந்து ஸ்பேஸ் பத்தின படம், எம்டி ஸ்பேஸ் பத்தின படம். அதனால ஒரு கான்வர்சேஷன் சீனாக இருந்தாலும் எதா இருந்தாலுமே நான் வந்து இப்படி ஒரு கண்டென்ட்டை கடைசியில் சொல்ல வரும்போது நம்பணும் ஆடியன்ஸு. ஸோ டைரக்டோரியலாக ப்ரெசன்டேஷனாக ஷார்ட் டிவிஷன் விஷயத்தில் நான் கொஞ்சம் உஷாராக இருந்தேன். நினச்சிருந்தா க்ளோஸ்அப்ஸில் கட் பண்ணி கட் பண்ணிலாம் போயிருக்கலாம். அது ஹோல் ஃபிலிம்லேயே பார்த்தீங்கன்னா கீனோக்கும் க்ளோஸ்அப் இருக்காது, இவங்களுக்கே ஒரு 4-5 க்ளோஸ்அப்ஸ் தான் இருக்கும். ஏன்னா அந்த படமே எம்டியை பற்றின படம். நீங்கள் வந்து ஃப்ரேமில் வந்தீங்கன்னா இந்த படம் பெரிய விஎஃப்எக்ஸ் கிடையாது, பெரிய இதெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த படம் ஒயிட் ஸ்க்ரீனில் பார்க்க வேண்டிய ஒரு படம். ஏன்னா அது வந்து ஃபுல்லாக ஒரு வைடு கண்டென்ட். ஏன்னா உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ஏரியாலானா அங்கே இன்டர்நேஷ்னல் டேரக்டர்ஸ்லாம் லாங் டேக்ஸ் வச்சாங்கன்னா அப்படி பெருமையாக இப்போ எழுதுறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக அது ஒரு படம் வந்து பயங்கரமாக எழுதுனாங்க லாங் டேக்ஸ்னு. அப்படி மாதிரி இன்ஸ்பயர் பண்ணி பண்ணல. இப்போ என்னோட அடுத்த படம் இதே மாதிரி ப்ரெசன்டேஷன் இருக்காது. இந்த கதை இப்படி ப்ரெசென்ட் பண்ண என்ன அனுமதிச்சு தயாரிப்பாளர் எனக்கு அவ்வளோ சுதந்திரம் கொடுத்ததுனால என்னால் இப்படி ஒரு ப்ரெசென்ட் பண்ண முடியுது.
எப்போ ரிலீஸ், எத்தனை டைம் கட்டுறோம்?
May 9 release. இப்போதைக்கு ஒரு 50 தேட்டர்ஸ் இது பண்ணியிருக்கோம். படிப்படியாக சாட்டர்டேக்கு அப்புறம் பிக்கப் ஆகும் நான் நம்புகிறோம். உங்களோட ரைட் அப்னாலையும் மக்களோட இதனாலையும் வரும்ன்ட்டு நான் நம்புகிறேன்.
யார் சார்? மணல் இல்லை இல்லை முன்ன மலை இல்லை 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 சார், அவர் நடிகர், ஆக்டர்.
நடிக்கிறதுக்கான முயற்சியில் இருக்கு.
Thank you sir. கண்டிப்பாக இது வந்து குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த்தை எலிவேட் பண்ணுறது தான். எல்லாருமே எப்போதுமே சந்தோஷமாக இருக்கிறது இல்லை. சந்தோஷன்ற அம்மா ஒரு ஓகே தான். ஆனால் ஒரு ஏதோ சந்தோஷமாக இந்த உலகத்தில் இருந்தால் கூட ஏதோ ஒரு ஆழ்மனத்தில் ஒரு பயத்தோடையே தான் இருந்துகிட்டு இருக்கோம். அது தேவையில்லை. இது வெறும் அதெல்லாம் சொல்லேன்னா கூட இந்த கிட்டத்தட்ட அதில் அந்த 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 பயத்தினாலேயே நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு வேக்கம் உருவாயிடுது இல்லை. அதெல்லாம் தான் இந்த இந்த கீனோ சொல்லியிருக்கு.
கதை நடக்குது.
ஆமா, ஆமா ஆமா.
தாம்பரத்துக்கு போறோம். ஆனா மாயவரத்துக்கு கொண்டு போயிடுறீங்க.
மாயவரம்ன்றது எப்படி உங்களுக்கு தெரியும்? அது உங்களுக்கு ஏங்க டெல்லியில இதுல படம் எடுக்கிறேன்னு சொல்லி ஊட்டியில வந்து பேட்ச் ஒர்க் பண்றான். அதெல்லாம் நீங்க மாயவரம்ன்றால தெரியுது. ஏன் முடிச்சூர் பக்கம் வாங்க, இந்த மாதிரி வீடு காட்டுறேன் இதோட சொல்றேன் வாங்க. Thank you thank you.
நீங்க பேசுங்க sir.
Thank you. அதான் அந்த மாதிரி இதோட இன்டீரியர். ஆமா ஆமா ஆமா, அந்த வீடு சொன்னாரு அண்ணன் தெரிஞ்சதுனால. நான் வேற யாராவது கேள்வி கேட்கிறேன் கேளுங்க. இவரு மெயின் என்னோட நெருங்கிய நண்பர், இந்த படத்தோட மெயின் கதாபாத்திரம். ஆக்சுவலா இந்த படத்தோட மகாதாரா பகவத்.
சார் பிஆர்.
பாசிட்டிவ் பிஆர்
ஆமா, நீங்க பேசுங்க.
சாரோட
பகவத், நீங்க பேசுங்க. நீங்க
ஒன்றும் இல்லை, ரொம்ப நன்றி நீங்க வந்ததுக்கு.
வேற படம் பண்ணதெல்லாம் சொல்லுங்க சார்.
ஆமா ஆமா ஆமா.
நாங்கள் ஆக்சுவலி கந்தர்வா செல்லாட்ஸ் கிரியேட்டர்ஸ்னு கம்பெனி. இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணியிருக்கோம், ஒரு தோழன் ஒரு தோழின்னு. இது எங்களுடைய ரெண்டாவது ப்ரொடக்ஷன் இது கீனோ. நன்றி சார், நன்றி. அது என் பையன்.
Real father son, real father son acted as fictional father son.
கதையில எது உங்களுக்கு பிடிச்சிருந்து ஓகே பண்ணீங்க டைரக்டர்?
எனக்கு கதையே பிடிச்சிருந்து ஓகே பண்ணேன். எதுன்னு இல்லை, ஒரு வித்தியாசமான முயற்சி பண்ணுவோங்கிறது தான். ஒரு ஆக்சுவலி நானும் ஃபிலிம் ஸ்டூடெண்ட்டு, ஒய்ஃப் அவங்களும் ஃபிலிம் ஸ்டூடெண்ட், எல்லாமே நாங்கள் இன்ஸ்டியூட்டு ஒரே பேட்ச்சு. வேறு மாதிரி ஒரு படம் பண்ணுவோம், என் வழக்கமாக ஒரு படம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வேறு மாதிரி ஒரு படம் பண்ணுவோங்கிறதுனால அது நாட்டு கிடச்சிது. அவரு கதை சொன்னார், ஓகே பண்ணிடுவோம். நன்றி சார்.
அந்த இது இப்போ கேமராமேன் ஆலிவர் டென்னி.
இதுதான் cameraman Oliver Denny.
Oliver Denny cameraman.
எல்லாருக்கும் வணக்கம். டேரக்டர் ப்ரொடியூசர் என்னை கூப்பிட்டு இந்த கதை சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதுக்கு ஒரு கலர், ஒரு பேட்டர்ன் கேட்டாங்க. அவங்க என்ன நினச்சாங்களோ அதை அழகாக பண்ணி கொடுத்தேன். எனக்கு இயக்குனரும் தயாரிப்பாளரும் வந்து எனக்கு நல்லா ஃப்ரீடம் கொடுத்தாங்க. அதை வந்து நாங்கள் ரசித்து ரசித்து நாங்கள் அழகாக இருக்கிறதுக்கான ஒரு சோர்ஸ் தான் நீங்கள் பார்த்த keeno movie. Thank you.
வா கந்தர்வா கந்தர்வா கந்தர்வா, வா வா, சும்மா வாங்க.
அது சொல்லு.
ஆமா ஆமா ஆமா. யாராவது கேள்வி கேளுங்க தம்பிட்ட, கொஸ்டின் தான் ஆன்சர் வரும்.
என்ன கேள்வி?
யாராவது கேள்வி கேளுங்க தம்பி.
தம்பி, நீ ஸ்டார்டிங்ல உங்க படம் சொல்லும் போது இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, எம்டிஆர் இருக்கிற விஷயத்தை காட்டியிருப்பாங்க. அதை எம்டிஆர் முதல்ல வீடியோ எடுத்திருப்பாங்க. உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அவங்க ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க, அந்த எம்டி ஸ்பேஸை பார்த்து தான் அந்த கேரக்டர் பயப்படுறான். ஸோ அதனால அதுக்கு தகுந்த மாதிரி மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அப்படி தான் நடிக்கணும். சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஆக்டிங்னா ஆசை. சரி.
ட்ரைனிங்லாம் போயிருக்கீங்களா?
ஆ
ட்ரைனிங்
ஆக்டிங் ட்ரைனிங்லாம் போயிருக்கீங்களா?
இல்லை, அதெல்லாம் எதுவும் போகல.
எல்லாமே டேரக்டர் தான்.
எனக்கு அவர் வந்து நான் 50% சொன்னேன், அவர் அழகா அவரே எல்லாமே பண்ணிட்டார்.
ஆமாம், அவர் சொல்ல
சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் இருக்கும். இவரும் சரி, இவரெல்லாம் அப்படியே அப்படியே இருந்துட்டார். பகத்சிங்லாம் அந்த ராஜு கேரக்டர்லாம்.
நல்லா பண்ணியிருக்காரு உண்மையிலேயே.
நீங்க சார் எம்டி ஸ்பேஸை காமிச்சதுக்கு இன்னும் கேமை கொண்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல அது நிறைய படங்கள் வந்துருச்சு சார் கேம் எல்லாம்.
இல்லை, அது நிறைய பேர் சொன்னாங்க, அது நிறைய பேர் பேசினாங்க.
நீங்க இந்த கண்டென்ட் நல்லா இருக்கும், கேமா கொண்டு வந்தா இன்னும் சூப்பரா இருக்கும்.
இல்ல அது ஓகே, பட் அது வந்துருச்சு நிறைய உங்களுக்கு.
ஏன்னா அவன் அந்த கையில எடுத்துட்டு போய் சண்டை போடுறது
அதெல்லாம் புரியுது புரியுது.
அதெல்லாம் அப்படி வரும்.
அதை தான் நான் ஒரே வார்த்தையில முடிச்சிட்டேன்னா, I would have made this film பக்கா கமர்ஷியலி.
அப்படிதான் நினைச்சேன்.
இதே பட்ஜெட்ல செம்மையா பண்ணிருக்க முடியும். இதுவும் கமர்ஷியல் ஃபிலிம் தான். இந்த படம் மெயின் ஸ்ட்ரீம்ல போச்சுன்னா இன்னும் வேற வேற மாதிரி படங்கள் வரும். நானும் வேற மாதிரி நல்ல மாதிரி படங்கள் தான் பண்ணுவேன். அதுக்காக எல்லா படமும் இந்த மாதிரி தான் டஃப்பாக பண்ணுவேன்னு கிடையாது. அடுத்தது ரொம்ப நீங்க எந்த ஆர்டிஸ்ட் டேட்டு கொடுங்க பண்றேன், எல்லாருக்கும் இருக்கு.
எவ்வளவு சார் புடிச்சிங்க
Thank you sir. தம்பி, யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு உங்க அப்பா கூடயே நீ முதல் படத்துல நடிச்சிருக்க, அதை எப்படி பாக்குற, எந்த அளவு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது?
இந்த அவனை ஒரு வார்த்தை அறிமுகப்படுத்த
இல்லை, அதுக்கு நான் சீரியஸாகவே கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா இப்போ வேற ஏதாவது போயிருந்தேன்னா அது எப்படி இருந்திருக்கும்னு தெரியாது. அப்பாவோட நடிச்சதுனால ரொம்ப ஈஸியாக இருந்தது. Thanks.
தம்பி தம்பி, இப்போ இந்த படம் நடிச்சு நல்லா நடிச்சிருக்க, அடுத்து உடைய எய்ம் என்ன?
இப்போ நான் படிக்கிறது தான் வேலை. ஏதாவது
நடிப்பு தொடருவீங்களா
நடிப்பேன் சார், நடிப்பான்.
இந்த சான்ஸ், ஏதாவது நல்ல சான்ஸ் கிடைச்சா
எப்படி? நான் கேட்கறேன்னா, நடிப்பை நீ மறுபடியும் தொடருவீங்களா இல்லை இந்த ஒரு படத்தோட முடிச்சுமான்னு கேட்குறேன்.
நடிச்சா சான்ஸ் கிடைச்சா நடிப்பேன்.
படிச்சு முடிச்சுட்டு எல்லாம் பண்ணலாம்.
ஆமா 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 ஆமா.
Okay, thank you sir.
இது ஒரு சின்ன பையனா நடிச்சான். அந்த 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 ஹாஸ்டல்லாம் வருவானே, அந்த பையனுக்கு மோட்டிவேட் பண்ணுவானே. இவர் வந்து இந்த புரோக்கரா நடிச்சவர் சிவம். இவரு அவரு கண்ணதாசன் அந்த மேனேஜரா நடிச்சவர் அவரு.
1000 ரூபாய் கட்டவர்ல, 1000 ரூபாய் கட்டவர்.
Thank you sir, thank you.
வணக்கம் பத்திரிகையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஒரு நடிகன். இப்போ நம்ம அண்ணன் வந்து இதில் வந்து இபியா ஒர்க் பண்ணியிருக்கேன், எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர்.
இதுல இபி இதுல இபியா ஒர்க் பண்ணார்.
திடீர்னு அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு நம்ம ப்ரொடக்ஷனில் ஒரு படம் பண்ணுறோம், சரி நீங்கள் வா, என்ன நீ வந்து இபியா ஒர்க் பண்ணுறியான்னு கேட்டார். எப்படி நான் இபியா ஒர்க் பண்ணுறது, சரி ஓகே சொல்லிட்டீங்க, சரி பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு இதில் வந்து இபின்னு ஒரு போஸ்டிங் எனக்கு கொடுத்தாரு. நான் வந்து ஒரு நடிகனாக பண்ணேன். எனக்கு ஒரு இபி கேரக்டர் கிடைச்சிருக்கு, அதை எப்படி முழுமையாக நம்ம இது பண்ணி கொடுக்கணும்னு. நம்ம யூனிட்ல யாருக்கும் எந்த குறையும் வச்சதில்லை இதுவரைய. யாருக்கும் எந்த பெண்டிங் எதுவுமே கிடையாது, எல்லாம் நல்லா சிறப்பாக பண்ணோம். சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இது ஒரு சிறுதுளியாக ஒரு இது பண்ணியிருக்கோம். அது பெருவெள்ளமாக பத்திரிகையாளர் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் ஒரு நல்ல வரிகளும் வாசகங்களும் எழுதி நீங்கள் கொடுக்குறதுல இந்த ஆடியன்ஸ் பீப்புள் எல்லாருமே வந்து நமக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக பத்திரிகையாளர் எல்லாத்தையும் நம்பியிருக்கோம். எல்லாரும் சார் கூட சொன்னார், சின்ன படங்கள் பண்ணுறீங்க, பத்திரிகையாளரை நம்பி நம்பி நீங்கள் இது பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு நல்ல கண்டென்ட்டு நல்ல ஒரு கான்செப்டாக ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் சப்போர்ட்டாக இருக்கும்னு. எங்களுக்கும் பண்ணணும்னு ஆசை. இது வந்து நீங்கள் வழிகாட்டி விடுங்க, அடுத்து பெரிய கண்டென்ட்டாக நல்லதாக பண்ணுவோம். வாய்ப்புக்கு நன்றி அளிச்சதுக்கு நன்றி.
ஓகே ஓகேண்ணா.
Thank you.
உண்மைக்கா?
சார் வரேன்.
இரு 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 இரு, இது யாரு ரெண்டு இது?
வேற போட்டா இல்லை.